சிங்கப்பூரில் தற்பொழுது வேலை கிடைப்பது என்பது மிகவும் கடினமாக உள்ளது. ஏனென்றால் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் சிங்கப்பூர் வேலைக்கு முயற்சி செய்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூரிலும் கோட்டா பிரச்சனைகள் மற்றும் சம்பள பிரச்சனைகளும் உள்ளது. ஆனாலும் இதுவரையிலும் எஸ்பாஸ், இ பாஸ் மற்றும் NTS permit இவை அனைத்திலும் ஆட்கள் சென்று கொண்டுதான் உள்ளார்கள். இந்தியாவில் மருத்துவம் பயில நீங்கள் 12ஆம் வகுப்பில் என்னதான் அதிக மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலும், எப்படி நீட் தேர்வு மதிப்பெண் முக்கியமோ அதுபோல என்னதான் நீங்கள் இந்தியாவில் படித்திருந்தாலும் சிங்கப்பூர் செல்வதற்கு RMI கட்டாயம் என்ற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதை ஒரு சில ஏஜென்ட்டுகள் வியாபாரமாக ஆக்கிவிட்டனர். RMI எடுப்பதற்கு 100இலிருந்து $300 வரை ஏஜென்ட்டுகள் கேட்கின்றனர். இப்பொழுது பெரும்பாலான வேலைகளுக்கு RMI கட்டாயம் என்ற சூழ்நிலை வந்துள்ளது. RMI நீங்களே நேரடியாகவும் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் அதில் உங்கள் டாக்குமெண்ட்டுகளை நீங்கள் சரியாக சமர்ப்பிக்கவில்லை என்றால் உங்களுக்கு சரியான RMI முடிவு கிடைக்காது. அதனால் நீங்கள் சரியான ஏஜென்ட்டுகள் மூலம் RMI எடுப்பது சிறந்தது.